ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உனக்கு எதை சொன்னாலும் எதை கொடுத்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று என்னை நம்பிக்கொண்டிருக்கும் என் பிள்ளைகளுக்கு தெரியும். தங்கமே, எப்போதும் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்காமல் பாதியில் விட்டுவிட்டு என்னை குறை கூறுவதை முதலில் நிறுத்த வேண்டும். நான் எதற்காக வந்தேன், என்ன சொல்லப் போகிறேன், எதை செய்ய போகிறேன் என்று முழுமையாக நீ தெரிந்து கொண்டால்தான் எதுவுமே முழுமையடையும் பிள்ளையே. பாதியில் தள்ளிச் சென்றால் விளைவுகள் என்ன என்பது தெரியாமல் நீ கடைசியில் திக்குமுக்காடி நிற்பதுதான் உன்னுடைய விடையாகி போய்விடும். பிள்ளையே, நான் வந்த காரியம் என்ன என்பதை முழுமையாக கேள். நான் சொல்ல வந்ததை செவி கொடுத்து கேள். மனதில் பதிய வைத்துக்கொள். அப்போது அந்த காரியம் நடக்கும்போது உனக்கு உதவியாக இருக்கும். எதிலும் தெளிவாக நீ இருப்பாய். அதற்காகத்தான் ஓடி ஓடி வந்து உனக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, உன் வீட்டிற்குள் தேவையில்லாதது நிறையவே இருக்கிறது. தேவையுள்ளது குறைவாகத்தான் இருக்கிறது. தேவையற்றதுமாக உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பதுமாக ஆயிரம் விஷயங்கள் தவறாக உன் வீட்டிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருந்தால் உன் வாழ்க்கையில் தெளிவு எப்படி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வாயா என் பிள்ளையே? தேவையற்றதை வைத்துக் கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் வீடு தேடித்தான் வரச் செய்யும். முதலில் உன் வீட்டிற்குள் என்ன என்ன இருக்கிறது என்பதை தெளிவாக கவனி. எது எப்படி உன் வீட்டிற்குள் வந்தது என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உன் மூலம் வந்த பொருள்கள்தானா என்பதை தெளிவடைந்து கொள். எது எதையோ வைத்து மூலையில் குப்பையும் குளமுமாக போட்டு அது எல்லாம் உனக்கு எதிர்வினை சக்திகளை கொடுத்து கொண்டிருப்பது அறியாமல் இன்னும் அதை உன் வீட்டிற்குள் முடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறாய் நீ. பிள்ளையே, ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும். தொடர்ந்து வீட்டிற்குள் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். எதிர்மறை சக்திகள் அழிந்து நேர்மறை சக்திகள் பெற வேண்டும் என்றால் எண்ணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இங்கே செயல்பட முடியாது. முதலில் உன் வீட்டிற்குள் நீ சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு உனக்குள் சுத்தம் செய்ய வேண்டும். இதை இரண்டையும் செய்தால் மட்டும்தான் எதிர்மறை சக்திகள் உன்னை விட்டு செல்லும். உன் வீட்டிற்குள் தேவையற்ற பொருள்கள் எங்கெல்லாம் நிறைத்து வைத்திருக்கிறாய் தெரியுமா?
தேவையில்லாத பொருள்கள் எங்கெல்லாம் இருக்கிறது தெரியுமா? அதனால் உனக்கு என்ன விளைவுகள் வந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? ஒரு பொருளை நல்ல எண்ணம் இல்லாமல் உன் கைகளில் சேர்த்தால் அது எப்படி உனக்கு நேர்மறையான எண்ணத்தை கொடுக்கும்? ஒருவரின் கையில் இருந்து ஒன்றை நீ பெறுகிறாய் என்றால் அது நல்ல மனதோடு இருப்பவர்கள் கொடுத்தால் மட்டுமே தெரியும். நீயே யோசித்துப் பார், எதுவெல்லாம் உன் வீட்டிற்குள் எப்படியெல்லாம் வந்திருக்கிறது என்பதை நீயே புரிந்து கொள்வாய். எதனால் உன் வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகள் நிறைந்திருக்கிறது என்பதை நீயே தெரிந்து கொள்வாய். முதலில் நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? உன் வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். முதலில் உன் வீட்டை சுத்தம் செய். தேவையில்லாத பொருள், தேவையற்ற மனிதனின் கையில் இருந்து வந்த பொருள் அத்தனையும் நீ எடுத்து வெளியே சென்று உன் வீட்டிற்கு வெளியே வைத்து நெருப்பை மூட்ட வேண்டும் பிள்ளையே. அந்த நெருப்பு எரியும் போது உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நெருப்போடு நெருப்பாகி விடப் போகிறது பிள்ளையே. உனக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலும் அப்போதே போய்விடும். நான் சொல்வது உனக்கு புரியாமல் இருக்கலாம் தங்கமே. எதிர்மறை ஆற்றல்களை கொண்ட சில பொருள்கள் உனக்கு எதிர்வினையை கொடுத்து கொண்டிருப்பது உன் வீட்டிற்குள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அழிக்க வேண்டும் என்றால் நீ உன் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். உன் கையில் இருந்து வந்த பொருள்களை தவிர மற்றவர்கள் கையில் இருந்து வாங்கிய அத்தனை பொருள்களையும் வெளியே தூர வீசு பிள்ளையே. எண்ணங்கள் சரியில்லாதவர்கள் கொடுத்ததை உன் வீட்டிற்குள் வைத்து உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதே. முதலில் சுத்தம் செய். எந்தெந்த பொருள் தேவையற்றது என்பதை தேடி எடுத்து நெருப்புக்கு இரையாக்கு பிள்ளையே. அப்போது உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அழியும், தெய்வ சக்திகள் உருவாகும். விளையாட்டுத்தனமாக நினைக்காதே, விளையாட்டு வினையாகிவிடும் பிள்ளையே. யோசித்து செயல்படு என் தங்கமே. எதிர்வினைகள் அழிய வேண்டும் என்றுதான் என் கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி சத்திய நாராயணா படத்தையும் வைத்து பூஜைகள் செய்து எதிர்வினை சக்திகளை அழித்து தெய்வ சக்திகளை உருவாக்க என் கைகளை கோர்த்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.